வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோங்க. இந்த குழம்பு சப்பாத்திக்கு மெயினாக எல்லா டிஃபன் ஐட்டமுக்கும் அட்டகாசமாக அருமையான காம்பினேஷனாக இருக்கும். ரைஸுக்கு சுட சுட சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த காளான் குழம்பு கறி குழம்பு டேஸ்ட்டில்
குழம்பு அவ்வளோ வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக எல்லா வெரைட்டியான டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ சுவையான இந்த குழம்பு
நம்ம ஸ்டைலில் எப்படி ஈஸியாக குயிக்காக செய்யலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணாமல் இருக்கீங்களா? மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா! இந்த காளான் குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த காளான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முக்கியமான வாசம் கொடுக்கறது நம்ம இப்போ போடுற பூண்டு. 4 பல் பூண்டை தோல் உரித்து இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாக ஆட் பண்ணாதீங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த பூண்டோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பூண்டு போடக்குள்ளே நீங்கள் எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு போடுங்க. அதே மாதிரி இந்த பூண்டை இப்படி தட்டி போடக்குள்ளே இந்த குழம்போட டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான நான் 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி இந்த கருவேப்பிலை இதோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோனோ அப்போ தான் அந்த கலர் வந்து குழம்போட கலர் சூப்பராக இருக்கும். இப்போது நான் மீடியம் சைஸ் தக்காளியை 2 தக்காளி எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பை நான் இப்போயே ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த தக்காளி நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குழம்போட டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த தக்காளி எல்லாம் கரைஞ்சி வந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் குழம்பும் நிறைய கிடைக்கும். முழுசு முழுசாக தக்காளி கரையாமல் இருந்துச்சுன்னா அந்த புளிப்பு தன்மை நம்ம குழம்புல இறங்காது. அதனால தான் நல்லா நம்ம இப்போது மீடியம் ஃப்ளேமில் தீ வச்சு, அதாவது ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போது நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னுமே நம்ம இன்னும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ளே இந்த குழம்புக்கு தேவையான மசாலாஸ் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த குழம்புக்கு
முக்கியமே இந்த மசாலாஸ் தான். இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் திருகுன தேங்காய், அரை டேபிள் ஸ்பூன் கறி மிளகாய்த்தூள், ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, இதை போட்டு நல்லா நம்ம இப்போது நம்ம சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வறுகடலை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வறுகடலை ஆட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. முதல்ல ட்ரையாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இப்போ அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா இப்போது தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு குழம்பு நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் குழம்பு கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் திரி திரியாக இருந்தாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு வித்தியாசப்படும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்காது. அதனால் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி இந்த அளவுக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஆட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றாமல் முதல்ல இந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயத்தோடையே நம்ம சேர்த்து ஊற்றிருக்கோம். அதே மாதிரி நல்லா இதில் ஒரு நிமிஷமாவது நல்லா கிளறி கொடுத்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கக்குள்ளே கொஞ்சமாக இந்த குழம்புக்கு தேவையான உப்பு இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம சப்பாத்தி இட்லிலாம் செய்கிறோன்னா இட்லி மாவு இல்லை சப்பாத்தி மாவுலேயும் உப்பு போட்டு பிசைவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரை நல்லா வாஷ் பண்ணி அதை கழுவி அந்த தண்ணியும் இதில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இன்னுமே நமக்கு தண்ணி நிறைய ஆட் பண்ணணும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. நம்ம பொட்டுக்கடலை வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இன்னுமே திக்காக ஆகிடும். நமக்கு லாஸ்ட்டாக கொதித்து வரக்குள்ளே இந்த கன்சிஸ்டன்சி, இந்த பதம் இருந்ததுன்னா சப்பாத்திக்கு இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இன்னுமே கொதிச்சதுன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுக்கு திக்காகுங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா இது பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த குழம்பு நான் சப்பாத்திக்கு தாங்க செய்கிறேன். நல்லா புசு புசுன்னு சப்பாத்தி சூப்பராக கும்முன்னு ரெடி ஆகுது பாருங்கள். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி உங்களுக்கும் சப்பாத்தி செய்யணுமா நல்லா புசு புசுன்னு நம்ம சேனலில் சப்பாத்தி எப்படி மாவு பிசையணும் அப்படிங்கிறத டீட்டெயில், ஃபுல் டீட்டெயில், சப்பாத்தியோட ரகசியத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்கோம். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் 2 விரலில் பிக்கிற மாதிரி சப்பாத்தி கும்முன்னு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே நம்ம குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ திக்னஸ் இருக்குது. இன்னுமே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு திருப்பி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி ஈஸியான, வெரைட்டியான அண்டு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சுட சுட சப்பாத்தி சாப்பிட்ற கையோட நம்ம சேனலையும் subscribe பண்ணி
ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி இன்னொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை டாட்டா, பபாய்.